ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் வந்து ஃபேமிலியோடு உட்காந்துருக்கோம். பாப்பா எல்லாரும் ஹாய் சொல்லிடுங்க.
Hi hi hi.
அம்மா
அம்மா டெவலப் ஆகிறாங்க.
எல்லாரும் நாங்கள் ஹாய் சொல்லிட்டோம். இன்னைக்கு வந்து சூப்பராக நாங்கள் வந்து கிராமத்தில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி தான் இலை கொழுக்கட்டை வந்து செஞ்சுருக்கோம். அது வந்து பச்சை பயிரை வச்சு சூப்பராக செல்வி அக்காவும் நானும் சேர்ந்து செஞ்சுருக்கோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பூரணம் செய்யறதுக்கு வந்து பச்சை பயிரை வறுத்து அதை வந்து புடச்சிட்டு இருக்கேன்.
பயிரை வந்து அலசிட்டேன், தண்ணி ஊற்றி அலசியாச்சு.
பச்சை பயிறு
இப்போ வேக போட்டு எடுத்துக்கலாம்.
வேக போட்டு எடுத்துக்குவோம். நீங்கள் சொல்லிட்டுமா எப்படி இங்கே பாரு
இப்போ நீ சொல்லுங்க அப்படியே.
வேக போட்டு எடுத்துக்கலாம்னா அப்பா எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அம்மா வேக போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்க, நல்லா கொஞ்சம் சிரிச்சுக்க.
ம்
இல்ல சொன்னதுக்கு அப்புறம்
கொழுக்கட்டைக்கு இப்போ வேக வைக்க போகிறோம்.
ம் வந்துச்சு.
மறந்துட்டாங்க.
பச்சை பயிறு வேக வைக்க போகிறோம்.
வறுத்த பச்சை பயிர்னு.
வறுத்த பச்சை பயிறு தோலோட வேக போகிற. இதுதான் தோல் தான் சத்து.
ம் ம் ம்
வேக வச்சு கடை மசிச்சுக்குவோம்.
இல்ல இல்ல, இது நல்லா உட்காந்து
உங்கள் சட்டா
என் கிளாஸ் மட்டும் இப்போ எங்கே படித்தேன்?
கொழுக்கட்டைக்கு தேங்காய் உரிக்கிறேன்னு சொல்லவா?
இங்கே தேங்காய் தானே உரிக்கிறீங்க, அப்புறம் தேங்காய் உரிக்கிறதுல ஆகுறியா?
சவுண்டா சொல்லுமா.
ஆ,
எனக்கு
அப்புறம் எங்க திட்டம் போது மட்டும் அப்படி திட்டுற அப்பா கூட நிக்கிறது தெரியாம
திட்டுறப்பா.
அது வேறு டிபார்ட்மெண்ட் பாப்பா. அது
தேங்காய் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு, போதும்.
போதும்.
இந்த பக்கம் தேங்காய் உரிக்க, அந்த பக்கம் அமலா ரெடியாக இருக்காங்க
ஆமாம்,
திருவுறதுக்கு ரெடியா இருக்கேன்.
திருக்கிறதுக்கு.
இந்த பக்கம் பின்னாடி வந்துட்டு பாசி பருப்பு வந்துகிட்டு இருக்கு,
சைடில் வந்து உளுந்து காயுது.
உளுந்து காயுது. இந்த பக்கம் சாப்பிட்றதுக்கெல்லாம் வெயிட் பண்றோம். கொழுக்கட்டை செய்யறதுக்கு வந்துட்டு சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சிருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் வந்து நல்லா மைவா அரைச்சி எடுத்து வந்துடலாம்.
வேகவே வேண்டியதில் இறக்கிடுவோம். இதுதான் பதம்.
இறக்கிடுவோமா? சரி, ஓகே.
ம்
கொழுக்கட்டைக்கு வந்து மாவு அரைச்சாச்சு. நம்ம எண்ணெய் சட்டியை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் மாவு வந்து இது மாதிரி கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிண்டுறப்ப வந்து கொஞ்சம் கெட்டியாக ஆகிடும், மாவு சாஃப்டாக ஆகிடும். கொழுக்கட்டை சுடுறப்ப ரொம்ப மாவு வைக்க தேவையில்ல, கனமாக இருக்கும் மாவு. இப்படியே நம்ம இது பண்ணோம்னா கனமாக இருக்கும். இது மாதிரி கிண்டி செய்கிறப்ப கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
உப்பு போட்டுக்கிட்டீங்களா?
உப்பு அரைக்கிறப்ப உப்பு போட்டுட்டேன்.
ம் அதில் கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்குவோம். அப்போ தான் கையில் ஒட்டாமல் தடவ முடியும்.
ம்.
நல்லா மணமாகவும் இருக்கும். நம்ம இலையில தடவுறப்ப கையில் ஒட்டாமல் தடவலாம்.
ம். பூர்ணம் ரொம்ப இருக்கா மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க.
ம் ம்
கொஞ்சம் எடுத்துக்கோங்க, சரியாக சக்கரை போட்டு சாப்பிட்டுக்கலாம். பத்தலைன்னா
அப்புறம்
அப்படியே அது
அள்ளிக்கலாம்.
போட்டால் அப்படியே சாப்பிட்டுக்க
பூரணமே.
சரி அப்படியே, சரி அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
வேண்டியதான்.
ஆ.
பயிரை வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இதில் வந்து ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம், வெல்லம் இடித்து வச்சுருக்கோம், தேங்காய் மூணையும் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் திருக்குன்னு தானே?
திருவண்ணாமலை.
அது ஒன்றா அப்படியே அமைக்க அள்ளி வச்சுட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். பூரணத்துக்கு கொஞ்சம் உப்பு போடுவோமாக்கா?
வேணாம் வேணாம் வேணாம்.
வேண்டாம்ல.
அதுலேயும் உப்பு இருக்கும், இதுலேயும் உப்பு இருக்கும்.
இது வந்துட்டு நம்ம சர்க்கரையை வந்து பாவா நல்லா காய்ச்சி அதை அப்படியே ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குமா, வெல்லம் கொஞ்சம் நடுவில் கிடக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால.
இது அந்த காலத்து மெத்தடு இதுதான். இப்போ உள்ள நம்ம தான் வந்து பாவு காய்ச்சி வடிகட்டி வச்சு இருத்து அதில் ஊற்றி அதை கிண்டி நம்ம வைக்கிறது.
ஆமாம்
அதில் இதெல்லாம் ஆத்தா ஸ்பெஷல்.
ஆமாம்.
இப்போ தானே நம்மளை பயிரெல்லாம் பயிர் உளுந்து போடுறதில்ல.
ம்
அதுக்கு முன்னே எந்த கடலப்பருப்பு வாங்கி அவிச்சு கொழுக்கட்டை சுட்டாங்க. இந்த பயிறு பயிறு அந்த கொல்லையில் விளையிற தானியம் இதில் போட்டது நல்லா சத்தான பொருளை சாப்பிட்டதுவோ.
ஆமாம், எல்லாம் பயிறு தான். ஆமாம்.
இப்போ என்ன நம்ம எல்லாம் உரம்தான். அதுக்கு முன்னே பசலி இருக்கும்.
ம்
பசலியை போட்டு கொழுக்கட்டை செய்யுங்க.
பசலினா
சின்ன சின்னதாக இருக்கும், இதை விட சின்ன சின்னதாக இருக்கும்.
பசலிக்கீரை தானே?
பசலி பசலி இருக்குல்ல, பசலி காய்.
பசலிக்காயா?
ஆமாம், அதுக்கு முன்னே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே பசலி தானே.
பசலிக்காயின்னா என்னது?
வயலில் நம்ம உளுந்து பயிர் போடுவோம்னா அதேமாரி அதையும் தெளித்து வைப்பாங்க.
ஆமாம்.
சின்ன சின்னதாக இருக்கும்.
பசலிக்காய்.
கேள்விப்பட்டது இல்லையா?
நல்லா கிண்டி எடுத்து வச்சாச்சு. அதுலேயே கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா அது மாதிரி கலந்து விட்டுக்குவோம்.
ம் இந்த அளவுக்கு இருக்கும்.
தண்ணி எடுங்க கொஞ்சம்.
ம் தண்ணியை தொட்டுக்கிற, உருண்டையை உருட்டுற, இதில் வைக்கிற, தடவுற கொழுக்கட்டை.
ம் ம் கொழுக்கட்டை, பூசண இலை கொழுக்கட்டை. ம் வைக்கிறோம்.
ம் இலை மாதிரியே செஞ்சுக்கோ.
ஓஹோ, இலை ஃபுல்லாக இது பண்ணிக்கணும்.
இலை ரொம்ப இதாக வேண்டாம்.
கிட்டக்க எடுத்து வச்சுக்க.
இருக்கத்தானே வச்சுக்கோ.
இது கொழுக்கட்டை சாப்பிட்டு ரொம்ப நாளாக தான் நாங்களும் ஒன்று அடிக்கடி செய்வோம், இப்போ செய்யவே இல்லை.
ம்
சாப்பிட்டு ரொம்ப நாளாகுது.
ம்
நல்லா மெல்லிசாக மாவு வந்து தட்டியாச்சு.
ம் ம்.
நான் கொழுக்கட்டை இனிமேல் அவியல் தான்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஈடு வைக்கிறதுக்கு வந்துட்டு கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ அப்படியே இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி தட்டில் வச்சாச்சு, நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். கொழுக்கட்டை வந்து அடுப்பில் ஒரு வீடு வெந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த வீடுக்கு ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே பூரம் இல்லை, அதனால இதை என்ன பண்ணலான்னு இப்போ நாங்கள் கலந்து ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ என்ன பண்ணலாம்னா,
இதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லவா? பால் கொழுக்கட்டை செஞ்சிடலாம். ஓகே, உருட்டி போட்டு.
ம் சரி அப்படி பண்ணுங்க.
பால்.
பால் கொழுக்கட்டை வேண்டாம், அந்த பூரணம் போதும்.
ம் ம் ஓகே, பொடி எதுனாலும் ஓகே.
அதில் போட்டு பனைஞ்சு புளி கொழுக்கட்டை செஞ்சுருவோம்.
ஓகே, இந்த இது போதுமா?
அது போதும், அள்ளி போடு. அது கரெக்டாக தான் இருக்கும்.
ம் ஒரு வெல்லம் போட்டுங்க. இல்லை இல்லை, அது கொஞ்சம் இனிப்பு கரெக்டாக தான் இருந்துச்சு. ஒரு வெல்லம் போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும்.
பாப்பா ஒரு வெள்ளம்
என்னாச்சு, வந்துடுச்சா?
வெந்துருச்சுதான், நல்லா வெந்துருச்சு.
ம் நல்லா வந்துட்டு வந்துட்டு.
கொழுக்கட்டை சூப்பராக வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு அடுத்த பீச் வச்சிடலாம்.
இந்த முனியை பிடிச்சி பிடி தூக்கி ஒரு ஒரு விடு.
சரிக்கா, எதுக்குக்கா பூசணி இலையில வைக்கிறது? எவ்வளோ இலை இருக்கு?
பூசண இலை தான்
ம் ம் சரி, அதானா நம்ம சாப்பிட மாட்டோமே.
வேணாம்னு சொல்ல முடியாது. ஆமாம், அதனால தான் இப்படி பயன்படுத்திக்கிறது.
ஓஹோ, அதில் உள்ளதெல்லாம் அதில் இறங்கும்.
கொழுக்கட்டையை செஞ்சு இறங்கிடும்.
இதில் வந்து ஒரு இலையில அத்தனை மருத்துவ குணம் இருக்காம்.
ஆ அப்படியாப்பா, அதுதான் அதில் வச்சுக்கிறது.
சுகர் வரைக்கும், சுகருக்கு வரைக்கும்.
அடுத்த இதை எடுத்து வச்சிருவோம். புடி கொழுக்கட்டை, இலை கொழுக்கட்டை ரெண்டும் மிக்சிங்கில் இருக்கு.
புடி கொழுக்கட்டை லேட்டாக வைப்போம்.
ம்
அதுலேயே மேலே வச்சுருங்க, இலை மேலே வச்சு விட்ருங்க.
இலை மேலே வச்சிருவோம், கீழே வைக்க வேண்டாம்.
ம் ம்
ஏன்னா கையில் கொஞ்சம் ஆவி
பாப்பா எடுத்துக்கலாம். இந்த அப்பா
அந்த அமலா செஞ்ச கொழுக்கட்டை, நான் செஞ்சது வந்து
கனமாக இருக்கு. இந்தா இருக்கு. அக்கா வந்து நல்லா நைஸாக இருந்திருக்கு, நான் கொஞ்சம் கனமாக தெரியுது.
எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு. இது வந்து அளவான இனிப்பு, எங்களுக்கு அளவான இனிப்பு.
நேற்று
பாப்பா உனக்கு? பாப்பாவுக்கு கொஞ்சம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். பாப்பாவுக்கு பத்தாது, எங்களுக்கு அளவான இனிப்பு. அந்த பச்சை பயிறு தேங்காய் எல்லாம் சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கு.
மாமாவுக்கு எடுத்து கொடுங்க.
ம்
அந்த காலத்து கொழுக்கட்டை தம்பி இது.
ம்
ஆனா நல்லா இருக்கு. எப்படி நான் சொல்றதுன்னு தெரியல.
நல்ல தெரியல.
ஆனால் இனிப்பு உங்களுக்கு ஓகேவா?
பச்சை பயிறு கொழுக்கட்டை இனிப்பு
இனிப்பு நமக்கு ஓகேவாம்மா,
ம்.
எங்களுக்கு கொஞ்சம் கம்மி தான்.
அவங்களுக்கு பத்தாது.
கம்மியாக தான் இருக்கு.
கடலப்பருப்பு தான் அது. அதுக்கு இப்போ எல்லாம் கடலப்பருப்பு தானே.
ஆமாம்,
யார் இப்போ இந்த கொழுக்கட்டை செய்கிறா? பாசி பருப்பு போட்டு நல்லா இருக்கும்.
சூப்பர்.
பாப்பா இந்த அது சொல்லிட்டு கொழுக்கட்டை மட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
பயங்கரமா இருக்கு. ஆனா கொஞ்சம் எங்களுக்கு சுகர் கம்மி.
ம். சுகர் கம்மி.
அதான் சொல்கிறேன், எனக்கு அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்.
ஆனால் நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. நீங்களும் கொழுக்கட்டை வந்துட்டு எப்பொழுதும் செஞ்சு சாப்பிடுவோம் தான். ஆனால் இப்போ இடையில சாப்பிடாம இருந்திருப்பீங்க. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு உங்கள் பசங்களுக்கெல்லாம் கொடுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.
அவர் பாய் சொல்லுங்க. பாய். இது வந்துட்டு
சாப்பிட்றது நாங்கள் பிஸியாக இருக்கோம், அதனால.
வீடியோ நம்ம வீடியோவில் என்ன குறையா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹரிசிட்ட கேட்டப்ப, சித்தி கரெக்டாக ஒரு சித்தி லாஸ்ட்ல முடிச்சு விட மாட்டீங்க, அதனால பாய் சொல்லுங்கன்னா அவன் சொன்னதுலேருந்து தான் பாய் சொல்றது. வீடியோ பார்ப்பானா நல்லா இருக்குமானா ஒரு முடிவே இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதுலேருந்து தான் எல்லா வீடியோலையும் பாய் சொல்லிடுறது. சரி பாய். அடுத்த வீடு வெந்துக்கிட்டு இருக்கு.
பாய் பாய் பாய்.
அதை எடுத்து நான் இது சாப்பிட்றதுக்குள்ள இது வெந்துடும். அது அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். ரெண்டு சாப்பிடலாம்.
3 நாள்.
இல்லைடா, இப்போ சாப்பிட போகிறோமா, அதனால ஒரு ரெண்டு சாப்பிட்டு சாப்பிட போயிடுவோம். மற்ற நேரத்துல ரெண்டு மூணு கூட சாப்பிடலாம்.
சுகர் நிறையா இருந்தா கூட ரெண்டோட நிறுத்திப்போம். இது கம்மியாக தானே இருக்கு, நிறையா சாப்பிடலாம்.
கம்மியாக இருக்கிறதுனால சாப்பிடலாம்.
சூடோட இருந்தாதான்
நல்லா உள்ள பெஸ்ட்டு.
இந்த பூசணி இலையில இவ்வளோ இது இருக்குன்னு எனக்கு தெரில பாரு.